திமுகவை நம்பாதீங்க அப்படின்னு புதுச்சேரியிலையும் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அவர் விஜய் வந்துட்டு சொன்ன அறிவுரையை வந்துட்டு கட்டாயம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி அவங்க பண்ணாங்க? இந்த தவெக கேட்ட இடத்த தரல, தவெக சொன்ன ரோட் ஷோக்கு அனுமதி தரல, தவெக கேட்ட டைமிங் அனுமதிக்கல, வந்துட்டியா பேசிட்டு காலி பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இது நாலுத்தையும் கடைபிடிக்கணும் முதல்வர் அவர்களே. முதல்வர் அவர்களே நல்லா புரிஞ்சுக்கங்க, இவங்களுக்கு ரோட்ல கூட்டம் போடுறதுக்கு அனுமதி தராதீங்க. இவங்களை ஒரு மைதானத்தை கேட்டட் கம்யூனிட்டின்ற மாதிரி கேட்டட் கிரவுண்டு அது உள்ள இவங்களை பண்ண சொல்லுங்க. 5000 பேருக்கு மேலே கூடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அதை 10 பகுதி அந்த மைதானத்தை பிரித்து அதை பட்டிக்குள்ள அடைங்க. வெளியிலேருந்து உள்ளே போகிறதுக்கு மட்டும் போலீஸ் இருக்கணும். உள்ளெல்லாம் அவங்க பார்த்துக்குருவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே அவங்க அடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே அவங்க தள்ளிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுங்க. அடுத்தபடியாக கூட்டம் டைமிங் என்ன கேட்குறாங்களோ அந்த டைமிங்கில் 1 மணி நேரத்துக்குள்ளே அவர் வந்து பேசி ஆகணும். கத்துனாங்க பார்த்தீங்களா, அன்றைக்கி எஸ்பி வந்துட்டு நம்ம போலீஸ்காரங்களை யாராவது செஞ்சாங்களா அந்த மாதிரி? நீங்கள் எல்லாத்துக்கும் வழி விட்டுட்டு இருந்தீங்க. 50 மீட்டர் தள்ளி என்ன ஒத்துக்கல அவங்க. அங்கே பார்த்தீங்களா?
இல்ல, காவல்துறை சரியாக நடத்தியிருக்காங்க. ஈசா சிங் கூட கோவப்பட்டு உங்களால 40 உயிர் போயிருக்கு, அதனால வந்து
ஆமாம், அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கலல்ல. அவங்க அந்த காவல் அதிகாரி அந்த பெண்மணி ரொம்ப அழகாக செஞ்சாங்க. எனக்கு நீ கற்று தராத, சொன்னதை செய்ய, எப்போ பேச போற முதல்ல பேசு. 10 மணிக்கு வந்துட்டார்ல, அப்புறம் தாமதிச்சுட்டு இருக்காரு, பேச சொல்லு. இந்த மாதிரி நம்மளுடைய காவல்துறை சொல்லணும். இல்லையா கூட்டத்தை கலைச்சிரும், உன்னை கைது பண்ணிடுவேன். இதெல்லாம் கண்டிஷனாக போட்டு பண்ணுங்க. ரோட் ஷோக்கு இடம் கிடையாது. அவங்க கேட்குற இடத்த தரக்கூடாது. கிரவுண்டு வித் கேட்டு. உள்ள வரவனெல்லாம் வந்துட்டு QR கோடை வச்சுக்கிட்டு தான் வரணும். ஒரு பிரச்சனை இல்லை நம்மளுக்கு, ரொம்ப ஜாலி. எனவே இதை முதல்ல கடைபிடிங்க. ரெண்டாவது விஷயம், திமுகவை நம்பவே நம்பாதீங்க. நான் கேட்குற விஜய் அவர்களே, உங்களுக்கு இந்த அறிவு எங்கேருந்து வந்துச்சு? 2021 பிளாக் அண்ட் ரெட்டு அந்த சைக்கிளோட போயிட்டு ஓட்டு போட்டு காட்டினீங்களே, அப்போ எப்போ வந்துச்சு? அப்போல்லாம் அந்த அறிவு இல்லையா? எப்போ திடீர்னு இந்த அறிவு வந்தது? எப்போ வந்தது?
இல்ல ஏமாந்துட்டாரு, இப்போ மக்களுக்கு அறிவுரை சொல்றாரு.
அதை எந்த இடத்துல நீங்க ஏமாந்தீங்க சொல்லுங்க? எந்த இடத்துல மக்கள் ஏமாந்தாங்க? மக்கள் ஏமாந்தாங்களா? இப்ப நீங்க சொல்றீங்க ரேஷன் கடை அப்படின்றத கேவலப்படுத்தி பேசுறீங்க அந்த திட்டத்தை. நோபல் பரிசு பெற்றவர்கள் எல்லாம் விஜய் தமிழ்நாட்டில் கடைபிடிக்கக்கூடிய அந்த பொது விநியோக திட்டத்தை ஆதரிக்கிறாங்க. ஏன்? ஏன்னா விஜய் அளவுக்கு அந்த நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர்களுக்கு அறிவு இல்லை. புரியுதுங்களா பாலாஜி? நம்ம விஜய்க்கு இருக்கிற அறிவு இருக்குதுங்களே, அறிவு, தெளிவு, புரிதல் எல்லாம் இருக்கு இல்லையா? அது வந்துட்டு நம்மளுடைய அவங்கள பாராட்டுறாங்க.